Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று சுக்கிரவாரத்தில், அதாவது வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷம், செல்வங்களை சுகபோகங்களை வழங்கும் சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று சிவபெருமானை விரதமிருந்து வழிபட்டால் வாழ்க்கை சுபிட்சமாகும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கும் அம்மனுக்கும் வெள்ளியான சுக்கிர கிரகத்திற்கும் உரிய நாளாகும். இந்த நாளில் மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கும் வில்வ இலையால் சிவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதால் கடன் தொல்லை நீங்கும், செல்வ வளம் பெருகும். வாழ்க்கையை சுபிட்சமாக்கக்கூடிய சுக்கிரவார பிரதோஷமான இன்று சிவ வழிபாடு செய்யும் போது பன்னிரு திருமுறைகளில் முதல் திருமுறையான திருஞான சம்பந்தரால் அருளப்பெற்ற தேவார திருப்பதிகத்தில் உள்ள முக்கியமான பதிகத்தை பாடி சிவனை வணங்குவது சிறப்பானதாகும். இந்த பதிகம் திருநின்றியூர் தலத்தில் பாடப்பட்டதாகும். மகாலட்சுமி சிவனை வழிபட்ட தலம் என்பதால் இதற்கு திருநின்றியூர் என்று பெயர். இந்த பதிகத்தை படித்தாலும் கேட்டாலும் அவர்களின் பாவங்கள், பயங்கள், தீய வினைகள், நோய்கள் ஆகியவை அகலும். மகாலட்சுமியின் அருளும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும் என்று திருஞான சம்பந்தரே கூறியுள்ளார். சிவனின் அருளைத் தரும் மந்திரம். மூரன் முறுவல் வெண்ணகையுடையாள் ஒரு பாகம் சாரல் மதியதனோடும் சலவஞ்சடை வைத்த வீரன் மலியழகார் பொழில் மிடையும் திருநின்றி ஊரன் கழலல்லாதெனதுள்ளம் உணராதே. பற்றியொரு தலை கையினில் ஏந்திப் பரிதேரும் பெற்றியது வாகித் திரிதேவர் பெருமானார் சுற்றியொரு வேங்கை அதலோடும் பிறை சூடும் நெற்றியொடு கண்ணார் நின்றியூரின் நிலையாரே. நல்லம் மலர் மேலானொடு ஞாலம் அது உண்டான் அல்லரென ஆவரென நின்றும் அறிவறிய நெல்லின் பொழில் சூழ்ந்த நின்றியூரின் நிலையாரம் செல்வரடி அல்லாதென சிந்தை உணராதே. நெறியில் வரு பேராவகை நினையா நினைவொன்றை அறிவில் சமன்னாதொரூரை கேட்டும் அயராதே. நெறியில் அவர் குறிகள் நினையாதே நின்றியூரில் மறியேந்திய கையானடி வாழ்த்தும் உமது வாழ்த்தே. குன்றம் அது எடுத்தானுடல் தோளும் நெறிவாக நின்றங்கொரு விரலாலுற வைத்தான் நின்றியூரை நன்றார் தரு புகழித் தமிழ் ஞானம் மிகுபந்தன் குன்றா தமிழ் சொல்லக் குறைவின்றி நிறை புகழே. செல்வம் தரும் devara thirupadhigam.
சூலம் படை சுண்ணப் பொடி சாந்தஞ் சுடுநீரே பாலம் மதி பவளச்சடை முடிமேலது பண்டைக் காலன் வழிகாலினொடு போக்கிக் கடிகமழும் நீலம் மலர் பொய்கை நின்றியூரின் நிலையோர்க்கே. அச்சம் இலர் பாவம் இலர் கேடும் இலரடியார் நிச்சம் ஒரு நோயும் இலர் தாமும் நின்றியூரில் நச்சம் இடருடையார் நறுங்கொன்றை நயந்தாளும் பச்சம் உடையடிகள் திருப்பாதம் பணிவாரே. பறையின்னொளி சங்கின்னொளி பாங்காரவும் மாற அறையும் ஒளியெங்கும் அவை அறிவாரவர் தன்மை நிறையும் புனல் சடைமேலுடையடிகள் நின்றியூரில் உறையும் மிறையில்லாதெனதுள்ளம் உணராதே. பூண்டல் வரை மார்பிற் புரிநூலின் விரிகொன்றை ஈண்டவ் அதனோடும் ஒரு பாலம் மதியதனை தீண்டும் பொழில் சூழ்ந்த திருநின்றியது தன்னில் ஆண்ட கழல் தொழலல்லது அறியாரவர் அறிவே. குழலின் இசை வண்டின் இசை கண்டு குயில் கூவும் நிழலின் நெழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில் அழலின் வளன் அங்கையது ஏந்தியனலாடும் கழலின் நோழியாடும் புரி கடவுள்களைக் கண்ணே.